பிரதேசம் என்பது பிரபாகரனின் பிறந்த ஊர் என்று.
தலைவர் பிரபாகருடைய பெயரை கூட உச்சரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்றதை வாழ்த்துறோம். தேர்தல் வெல்ல வேணுமன்றதுக்காக.
மாரி தவக்கை என்பது மழை காலத்தில் கத்தி தானாக இறக்கும்.
யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வெற்றி வகை வெற்றி கொடியை நாட்டப் போவது தவிர்க்க முடியாது என்பதை
வாயால மட்டும்தான் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உடைய செயல்பாடு இருந்திருக்கே தவிர
எந்த ஒரு நபரும் நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு
வாக்குச்சீட்டை ஒழுங்காக கூட நிரப்பத் தெரியாமல்
அதனால் எங்களை பார்த்து ஊளையிடுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
முன்னைய காலத்தில் எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி எடுத்துக்கொண்டால் வந்தார வாழ வைத்த கிளிநொச்சி மண். ஆனால் முன்னே ரணில் ஜனாதிபதியாக இருந்தபோது கிளிநொச்சி ஃபுல்லாகவும் மதுபான சாலைகளை அனுமதி பத்திரத்தை விதைத்து வைத்திருக்கிறார்கள். அதற்கெதிராக முன்னைய காலத்தில் ஒரு நேரம் டிசிசி மீட்டிங்கில் கசிப்பு உற்பத்தியை குறைக்க வேண்டும் என்றால் மதுபான சாலைகள் வந்தால் அதை ஒழிக்க முடியும் என்று. ஆனால் இன்று இரண்டும் இருக்கின்றன, பாரிய பிரச்சனைகளாக இருக்கின்றது. எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. கிளிநொச்சி மண்ணை ஒரு பாரிய ஒரு தொழில்துறை வலயமாக ஆக்கும் போது இவ்வாறான கசிப்பு உற்பத்திகளிலிருந்து தவறான நடத்தைகளிலிருந்து முன்னோக்கி நகரும். இந்த உயரிய சபையில் எமது பெண்களை பலர் இழிவுபடுத்தும் விதமான கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த பெண்கள் என்பது எங்களது சகோதரிகள். ஏனென்றால் வடபகுதி மக்கள் என்பது கல்வியில் தலை சிறந்து விளங்கியவர்கள். யுத்தத்தின் காரணமாக பல இன்னல்களுக்கு மத்தியிலும் கல்வியை தொடர்ந்து பல உயரிய இடங்களில் இருக்கின்றனர். ஏனென்றால் நான் இந்த சபையில் கூற வேண்டிய கடற்பாடு இருக்கிறது. இன்றைய கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் வடமாகாணத்தை சேர்ந்தவர் இல்லாத காரணத்தாலும், ஆனாலும் அவர் 10 வருடத்திற்கு மேலாக தமிழ் மக்களின், வடமாகாண மக்களின், தமிழ் மக்களின் உணர்வுகளை புரிந்த வகையில் என்ற வகையில் அவர் பாரிய அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார். ஏனென்றால் வடமாகாணத்தை கல்வி ரீதியாக அறிவு ரீதியாக முன்னேற்றுவதற்கும் எம்மை கூட வளப்படுத்துவதற்கும் பாரிய அர்ப்பணிப்பை செய்து அறிவுரைகளை கூறியிருக்கிறார்கள். இன்று எடுத்துக்கொண்டால் பெரிய திட்டங்களை போடும்போது பிளான் தேவை என்றிருக்கிறார்கள். இன்று அவர்களிடமே பிளான் இல்லை. அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பிளான் இல்லை. அவர்களது பாராளுமன்ற உறுப்பினர் போட்டி போடும் போதும் அந்த தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய பண்பில்லை. ஏனென்றால் பாராளுமன்ற போட்டியிடும் போது அவர்களது கட்சிக்குள்ளே அவர்களது போட்டித்தன்மை ஏற்பட்டது நாங்கள் அவதானித்திருந்தோம். அதே நேரம் இன்று தேர்தலில் போட்டியிடுவதற்காக புதிய தேர்தலில் வாக்குச்சீட்டை ஒழுங்காக கூட நிரப்பத் தெரியாமல் இந்த தேர்தலில் களத்திலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இதை நாங்கள் அவர்களும் கூறுகிறோம், பிளான் தேவை என்றால் எங்களது ராமலிங்கம் சந்திரசேகரன் கேளுங்கள். ஏனென்றால் அவர் பொறுமையானவர்கள், நிதானமானவர்கள். பல குற்றச்சாட்டுகளை வச்ச போது நான் அவரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் கொண்டார், எங்களை விமர்சிக்கலாம், ஆனால் சாதாரண சகோதரிகளை விமர்சித்ததற்குத்தான் அவர் கவலைப்பட்டிருந்தார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි 2ක කාලයක්.
கவலை.
வரும் காலத்தில் இந்த மாரி தவக்கை என்பது மழை காலத்தில் கத்தி தானாக இறக்கும். ஏனென்றால் இன்று ஒரு தேர்தல் ஒன்று வரப்போகிறது. அதன் காரணமாக எம்மீது பல அவதூறுகளை இந்த ஒரு உயரிய சபையில் பொய்யான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நான் விபத்தில் ஏற்பட்ட போது எனக்கு ஒரு பிள்ளை இருக்கின்றது என்றே அவர் கூறியிருக்கிறார். எனக்கு குழந்தை கூட இல்லை. அவ்வாறான ஒரு சிறிய விஷயத்தை கூட அவரால் உணர முடியாத பொய்யான தகவலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். நான் ஒன்றை கூறுகிறேன், அவர் இன்று அவர் உணர்ந்திருக்கிறார். ஏனென்றால் இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்துவிட்டு வெளியில் வரும்போது எனக்கு தமிழ் மக்களை எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று ஊடகத்துக்கு முன்னாடி அவர் கூறியிருக்கிறார். ஏனென்றால் இன்று அவருக்கு வடபகுதியில் பல பல எதிர்ப்புகள் வர கிளம்பியுள்ளது. அதனால் அவர் உணர்ந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் வேலை செய்தது கொழும்பை மையப்படுத்தி பல காலங்களில், அதனால் தமிழ் மக்களின் உணர்வுகளை இன்னும் அவர் புரியவில்லை என்று நினைக்கிறேன். எதிர்வரும் காலத்தில் இன்று அவர் புரிய நினைக்கின்றார். ஏனென்றால் உடனடியாக சொல்லிவிட்டார் நேற்றைய தினம், எனக்கு தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்பு வரும். எதிர்வரும் காலத்தில் இந்த எமது தமிழ் மண்ணை முன்னேற்றுவதற்கு மனிதநேயம் கொண்ட அமைப்பென்ற ரீதியிலும் மனிதநேயம் கொண்ட அரசாங்கம் என்ற ரீதியிலும் பொதுப்பட சிந்திச்சு புதிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் திடசங்கம் போட்டிருக்கோம். எமக்கு பெரும்பான்மை ஆதரவை அரசாங்க கட்சிக்கு இதுவரை காலமும் எவருக்கும் கொடுக்காத ஆதரவை வடமாகாண மக்கள் ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதிலிருந்து தெரிகிறது இந்த நாட்டில் இனிமேலும் இனவாதம் தேவையில்லை.
விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை பற்றி எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். 20க்கு அதிகமான புதிய முதலீட்டாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். வந்து தாங்கள் நிச்சயமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை கட்டி எழுப்புகின்றோம் என்று உத்தரவாதத்தை தந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, பருத்தித்துறை அதே போன்ற விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு எங்களுடைய விசேடமாக அந்த பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்கரை பிரதேசம் இன்றைக்கு முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றது, ஒழிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிரதேசத்தை மீள கட்டி எழுப்புகின்ற நடவடிக்கைக்கு அங்கு இருக்கின்ற தமிழ் தோழர்கள், அது மாத்திரமல்ல தமிழர்கள், பல தமிழர்கள் முன் வந்திருக்கின்றார்கள். தாங்களுக்கு இல்லாது போயிருக்கின்ற இந்த கடற்கரை பிரதேசத்தை கட்டி எழுப்புவதற்கு தாங்களே நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம் என்று. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு விசேடமாக பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற கரையோர பிரதேசம்
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු අමාත්‍යතුමනි.
வினாடி கரையோர பிரதேசமான அந்த விகுதியை புனரமைப்பதற்காக இது நாள் வரைக்கும் வல்வெட்டி துறை பிரதேசத்திற்கு யாருமே கை வைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த பிரதேசம் என்பது பிரபாகரனின் பிறந்த ஊர் என்று. ஆனால் இந்த முறை விசேடமாக இன்றைக்கு பெருந்தெருக்கள் அமைச்சின் கீழ் விசேடமாக எங்களுடைய பிமால் ரத்நாயக்க அமைச்சரின் கீழ் இன்றைக்கு அந்த வீதியும் புனரமைக்கப்படுகின்ற இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்திற்கு பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான அடிக்கட்டுமான வேலைகளை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். அவ்வாறான வேலைகள் செய்கின்ற போது ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து அவர்களுக்கு வேறு விதமான விமர்சனங்கள் எதுவுமே கிடையாது, அதனால் எங்களை பார்த்து ஊளையிடுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த ஊளைகளை கண்டு நாங்கள் ஓடி ஒதுங்க போவதில்லை. ஏனென்றால் மக்களான எங்களுடைய பக்கம் இருக்கின்றது. நேற்றும் கூட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் எங்களுடைய வேட்பு மனுக்கள் 17 பிரதேச சபைகளுக்கு முன்வைத்திருக்கின்றோம். அந்த 17 சபைகளிலும் எந்த ஒரு சபையும் எந்த ஒரு நபரும் நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு வேட்புமனு பத்திரம் என்றால் வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனு மாத்திரமே.
කාලය අවසానයි ගරු අගමැතිතුමනි.
அதனால் இம்முறையும் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வெற்றி வகை வெற்றி கொடியை நாட்டப் போவது தவிர்க்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு அந்த மக்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
ගරු ශානක්‍යන් රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 8ක කාලයක් ලැබෙනවා.
கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சரினுடைய உரைக்கு பிறகு பேச கிடைத்தது மகிழ்ச்சி அடைகின்றேன். <laughs> கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலே சில கருத்துக்களை கூறிக்கொண்டு போகின்றார். கௌரவ அமைச்சருக்கு சொல்ல வேண்டும், வடமாகாணத்திலே, யாழ்ப்பாணத்திலே, வடக்கு கிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்புமனுகளும் எதுவுமே நிராகரிக்கப்படவில்லை. மன்னாரிலே மட்டும் உண்டு, அதுவும் நீதிமன்றத்துக்கு செல்ல போகிறோம். தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, இலங்கை தமிழரசு கட்சியும் யாழ் மாவட்டத்தை அனைத்து வேட்பு மனுகளையும் நாங்கள் எங்களுடைய தாக்கல் செய்த வேட்புமனுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதே போல நாங்கள் அனைத்து சபைகளையும் ஆட்சி அமைப்போம். ஏனென்றால் இந்த தலைவர் பிரபாகருடைய பெயரை கூட உச்சரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்றதை வாழ்த்துறோம். தேர்தல் வெல்ல வேணுமன்றதுக்காக அவருடைய ஊரை பற்றியும் சொல்லி அதையும் சொல்றதை வாழ்த்துறேன் நான் உங்களை. ஆனால் நீங்கள் வாயால மட்டும்தான் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உங்களுடைய செயல்பாடு இருந்திருக்கே தவிர 6 மாத ஆட்சி காலத்திலே நீங்கள் 6 மாத ஆட்சி கால பகுதியிலே நீங்கள் எதுவும் இந்த இதுவரைக்கும் செய்யவில்லை என்றதை நாங்கள் சொல்றோம். மிக முக்கியமாக எங்களுடைய வடமாகாணத்தை விட எதுவுமே நீங்கள் செய்யவில்லை, நீங்கள் செய்ய போவதும் இல்லை, நீங்கள் செய்யவும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. மக்கள் உணர்ந்து விட்டார்கள். பட்டலந்த கொமிஷனை பற்றி பாராளுமன்றத்தை சமர்ப்பித்த நீங்கள் பரணகம கொமிஷன், LLRC report, Udalagama கமிஷன்லே வெளியே செல்கிறார் அமைச்சர். இந்த உடலகம கமிஷன் ஓடி போறார் அமைச்சர் வெளியிலே. உடலகம கமிஷன் இதிலே வந்து கொல்லப்பட்ட தமிழ் மக்களை பற்றி இந்த சபையிலே ஒரு வார்த்தை கூட முன்வைக்க தகுதி இல்லாதவர்கள் இன்று சபையை விட்டு ஓடி செல்றார். உண்மையிலே நிதி அமைச்சனுடைய விவாதம் அத முதல் අමාත්‍යාංශයේ විවාදය නිසා.